ஏங்க யாருக்கு தான் பிடிக்காது உருளைக்கிழங்கு பொரியல் சொல்லுங்கள்? அதுவும் தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி கார சாரமாக எம்மியாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பொட்டேட்டோ லவரா நீங்கள்? அப்போனா அந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நறுக்குன உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. எண்ணெய் கூட இந்த உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கு நம்ம தேவையான மசாலா என்னென்னா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதில் ரொம்ப முக்கியமான பொடி என்னென்னா சாம்பார் பொடி. கண்டிப்பாக சாம்பார் பொடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேவைக்கான உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு பூண்டை எடுத்து நல்லா தட்டி இது கூட நல்லா சேர்த்து சிம்லேயே வச்சிடணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இடையில ஒரு தடவை ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி கிண்டி கிளறிக்கிறங்க. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.